Hi friends, welcome to Tech Support Tamil. Friends, நம்ம இதில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப்பில் இப்போ நிறைய கேமிங் வீடியோ ஷேர் பண்ணுறவங்க வந்துட்டாங்க. நிறைய சேனல் வந்திருக்கு. இந்த PUBG, free fire, அதேமாதிரி பெரிய பெரிய கேம் இருக்குது. அது இல்லாமல் சின்ன சின்னதாக கார் ரேஸ், பைக் ரேஸ், இந்த மாதிரி நிறைய கேம் இருக்குது. இதை விளையாடி ஸ்ட்ரீமிங் பண்ணுறவங்க, அதேமாதிரி வீடியோ எடுத்து போடுறவங்க நிறைய பேர் வந்துட்டாங்க. இது ஒரு நல்ல ரூட்டு தான். ஏன்னா இதில் நிறைய வியூஸ் இருக்குது. சின்ன சின்ன பசங்க பார்ப்பாங்க, சின்ன குழந்தைங்க நிறைய பேர் பார்ப்பாங்க. ஆல்ரெடி நிறைய பேர் இந்த மாதிரி சேனல்ஸ் வச்சு நிறைய சம்பாதிச்சுட்டும் இருக்காங்க. ஆனால் நிறைய பேர் இப்போ இந்த மாதிரி கேமிங் சேனல் கிரியேட் பண்ணி மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ணால் யூடியூப் மானிட்டேஷன் தரமாட்டுறாங்க, மானிட்டேஷன் நிறைய பேருக்கு கிடைக்க மாட்டேங்குது, எல்லாருக்கும் ரீயூஸ்டு கண்டென்ட் தான் வருது அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸை பார்க்குறோம். அதேமாதிரி இன்ஸ்டாகிராம்லேயும் நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணுறீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏன் மானிட்டேஷன் தரமாட்டுறாங்க, அதாவது புதுசாக கேமிங் சேனல் கிரியேட் பண்ணி வீடியோ போட்டு மானிட்டேஷன் அப்ளை பண்ணால் ஏன் உங்களுக்கு மானிட்டேஷன் கிடைக்க மாட்டேங்குது, எதனால் ரீயூஸ்டு கண்டென்ட் கொடுக்குறாங்க, இதை பற்றி ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ரீயூஸ்டு கண்டென்ட் கொடுத்து மானிட்டேஷன் வந்து தராமல் போயிருந்தால் எப்படி நீங்கள் அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறது, என்ன பண்ணால் உங்களுக்கு மானிட்டேஷன் கிடைக்கும், அது எல்லாத்தையும் வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒரு யூடியூப் கிரியேட்டராக இருக்கீங்க, அதுவும் கேமிங் சேனல் வச்சுருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே வாங்க, இப்போ இதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப்பில் இந்த மாதிரி கேமிங் வீடியோஸ்லாம் போட்டால் உங்களுக்கு மானிட்டேஷன் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் ரெடி பண்ணியிருக்கோம். இதை வந்து நிறைய பேர்கிட்ட கேட்டு டிஸ்கஷன் பண்ணி தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதை பற்றி இப்போ பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட் இருக்கிறது வந்து கேமிங் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ். அதாவது உங்கள் சேனலில் வந்து கேமிங் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக போடுவீங்க. அதில் வாய்ஸ் ஓவர் இருக்காது, இதில் ஃபேஸ் ரியாக்ஷன் எதுவுமே இருக்காது. பேக்ரவுண்டில் மியூசிக் இல்லை டயலாக் எதனா வச்சு நீங்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் போடுவீங்க. இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு மானிட்டேஷன் கிடைக்காது. அடுத்து ரெண்டாவது வந்து game play without voice over. பேக்ரவுண்டில் எந்த விதமான உங்களோட வாய்ஸ் ஓவர் இல்லாமல் நீங்கள் கேம் ப்ளே போட்டால் உங்களுக்கு மானிட்டேஷன் கிடைக்காது. நல்லா புரிஞ்சுங்க, உங்களோட வாய்ஸ் ஓவர் எல்லா வீடியோவிலும் உங்களோட வாய்ஸ் ஓவர் இருக்கணும். அப்படி இல்லைனா அந்த மாதிரி வீடியோ போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு மானிட்டேஷன் கிடைக்காது. அடுத்து game play without face reaction. Face reaction பண்ணியிருக்கணும், உங்கள் ஃபேஸ் ரியாக்ஷன் பண்ணியிருக்கணும். மற்றவங்களோட ஃபேஸை வச்சு பண்ணுறது இந்த மாதிரிலாம் நிறைய பேர் பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரி வீடியோ போட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைக்காது. உங்களோட ஃபேஸ் ரியாக்ஷன் மட்டும்தான் இருக்கணும், இந்த மட்டும் தான் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து ஃபோர்த் வந்து கேம் பிளே வித் மியூசிக். நிறைய பேர் வந்து கேம் பிளே போட்டிருப்பீங்க, நிறைய வீடியோ போட்டிருப்பீங்க, ஷார்ட்ஸும் போட்டிருப்பீங்க, எல்லாத்துலேயும் வெறுமனே மியூசிக் மட்டும் போட்டிருப்பீங்க. அது என்னோட ஃபேஸ் ரியாக்ஷனும் இருக்காது, அதேமாதிரி வாய்ஸ் ஓவரும் கொடுத்துருக்க மாட்டீங்க, வெறும் மியூசிக் மட்டும் போட்டிருப்பீங்க. இந்த மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு ரீயூஸ்டு கண்டென்ட் கொடுப்பாங்க, மானிட்டேஷன் தரமாட்டாங்க. அடுத்து காப்பீட் ஃப்ரம் அதர் யூடியூபர்ஸ். நிறைய ஆல்ரெடி யூடியூபர்ஸ் கேம் பிளே விளையாடி போட்டிருப்பாங்க. அவங்களோட லைவ்லேருந்து அதை கட் பண்ணி எடுத்துனது உங்கள் ஷார்ட்ஸில் போகிறது, இல்லை உங்கள் லாங் வீடியோவில் போடுறது, இந்த மாதிரி நிறைய பேர் போடுவீங்க. இந்த மாதிரி போட்டாலும் உங்களுக்கு ரீயூஸ்டு கண்டென்ட் தான் தருவாங்க, மானிட்டேஷன் தரமாட்டாங்க. அடுத்து copy from other social media. நிறைய பேர் அதர் சோஷியல் மீடியாவிலேருந்து வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுவீங்க. அதாவது இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், அந்த மாதிரி வேறு எதனா விஷயம் இருக்குல்ல, அங்கேருந்து வீடியோஸ் அப்படியே எடுத்துகிட்டு வந்து நீங்கள் உங்கள் யூடியூப் சேனலில் போடுவீங்க. இந்த மாதிரி வீடியோ போட்டாலும் உங்களுக்கு ரீயூஸ்டு கண்டென்ட் தான் வரும், உங்களுக்கு மானிட்டேஷன் தரமாட்டாங்க. இது இல்லாமல் நிறைய சேனல்ஸ் இருக்குது. ஆனால் இதுதான் பேசிக். இந்த மாதிரி தான் நிறைய சேனல் வச்சுருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமே வந்து ரீயூஸ்டு கண்டென்ட் சொல்லி தான் ரிஜெக்ட் பண்ணுவாங்க.
உங்களுக்கு வந்து மானிட்டேஷனை தரமாட்டாங்க. அதனால் நிறைய பேர் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி வீடியோஸ் போடுறத உடனே ஸ்டாப் பண்ணுங்கள். ஸ்டாப் பண்ணிவிட்டு ஒரிஜினல் கண்டென்ட்டாக போட பாருங்கள். அது என்ன ஒரிஜினல் கண்டென்ட் அப்படின்னா, யூடியூப் வந்து ஒரிஜினல் கண்டென்ட் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு மானிட்டேஷன் தருவேன்னு சொல்கிறாங்க. அதில் இந்த மாதிரி ரீயூஸ்டு கண்டென்ட் இருந்தால் உங்களுக்கு மானிட்டேஷன் தரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் போகிறது ஒரிஜினல் கண்டென்ட் இல்லையா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், நீங்கள் போகிறது ஒரிஜினல் கண்டென்ட்டே கிடையாது. அப்போ யூடியூப் எதை ஒரிஜினல் கண்டென்ட் சொல்கிறாங்க அதை பற்றி பார்க்கலாம். இப்போ யூடியூப்பில் எதனால் உங்களுக்கு மானிட்டேஷன் கிடைக்கலன்னா, நீங்கள் ரீயூஸ்டு கண்டென்ட் தான் போடுறீங்க, ஒரிஜினல் கண்டென்ட் போட மாட்டீங்க. அப்போ ஒரிஜினல் கண்டென்ட் எப்படி இருக்கணும்னா, அதில் உங்களுடைய ஃபேஸ் ரியாக்ஷன் இருக்கணும், அப்படி இல்லைனா வாய்ஸ் ஓவர் இருக்கணும். இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று இருந்தால் போதும், ஓகேங்களா? யூடியூப் இதை தான் வந்து ஒரிஜினல் கண்டென்ட் சொல்கிறாங்க. இது தான் ரூல்ஸ், ஓகேங்களா? இப்போதைக்கு இந்த ரூல்ஸ் தான் இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் அது ஒரிஜினல் கண்டென்ட். அது இல்லாத எல்லாமே வந்து ரீயூஸ்டு கண்டென்ட் தான். என்ன ப்ரோ நாங்கள் கஷ்டப்பட்டு எடிட் பண்ணி போடுறோமே, அதெல்லாம் ஒரிஜினல் கண்டென்ட் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரிஜினல் கண்டென்ட்டே கிடையாதுங்க, எல்லாமே ரீயூஸ்டு கண்டென்ட் தான். இந்த மாதிரி உங்கள் ஃபேஸ் ரியாக்ஷன் இருக்கணும் உங்கள் கேம் பிளேயில், அப்படி இல்லைனா வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அது ஒரிஜினல் கண்டென்ட். மற்றபடி எல்லாமே ரீயூஸ்டு கண்டென்ட் தான். இதில் சில பேர் வந்து நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவங்க வீடியோ ஓப்பன் பண்ணி பார்த்தா 10 நிமிஷம் வீடியோ போட்டிருப்பாங்க. அதில் ஒரு நிமிஷம் தான், ஃபஸ்ட்டு ஒரு நிமிஷம் தான் வந்து வாய்ஸ் ஓவர் இருக்கும். அதுக்கப்புறம் வாய்ஸ் ஓவர் இருக்காது, வெறும் மியூசிக் போட்டு வீடியோ போட்டிருப்பாங்க. இது வந்து ரீயூஸ்டு கண்டென்ட்னா ஒரிஜினல் கண்டென்ட்டே கிடையாது. உங்களுடைய வீடியோ ஃபுல்லாகவே வாய்ஸ் ஓவர் இருக்கணும், ஓகேங்களா? ஷார்ட்ஸ் போட்டிருந்தீங்கன்னா ஷார்ட்ஸ் ஃபுல்லாகவே வாய்ஸ் ஓவர் இருக்கணும். அதே மாதிரி கேம் ப்ளே பண்ணுறீங்கன்னா கேம் ப்ளே ஃபுல்லாகவே வந்து வாய்ஸ் ஓவர் இருக்கணும். அப்படி இல்லைனா ஃபேஸ் ரியாக்ஷன் இருக்கணும். இது இருந்தால் மட்டும்தான் அது ஒரிஜினல் கண்டென்ட். இது இல்லைனா அது ரீயூஸ்டு கண்டென்ட் தான். நிறைய பேர் ஆல்ரெடி இருக்கிற யூடியூப் சேனல்ஸை பார்த்தா வந்து நீங்கள் சேனலை கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. நிறைய பேர் யூடியூப்லேயும் இந்த மாதிரி ரீயூஸ்டு கண்டென்ட் போட்டு தான் பணம் சம்பாதிச்சிட்டு இருப்பாங்க. அதை நீங்கள் பார்த்துட்டு வந்து கூட நீங்கள் சேனலை கிரியேட் பண்ணியிருக்கலாம். நிறைய பேருக்கு இந்த டவுட்டும் இருக்கும், அவங்களுக்கு மட்டும் மானிட்டேஷன் ஆகுது, பணம் சம்பாதிக்கிறாங்க, எங்களுக்கு மட்டும் ஏன் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும். அந்த டவுட்டையும் இப்போ கிளியர் பண்ணிடலாம். நிறைய பேர் ஆல்ரெடி யூடியூப்பில் இருக்கிற சேனல்ஸை பார்த்தா வந்து இன்ஸ்பயர் ஆகி வீடியோ நம்மளும் இந்த மாதிரி போடலான்னு வந்திருப்பீங்க. அவங்க இந்த மாதிரி ரீயூஸ்டு கண்டென்ட் போட்டு கூட பணம் சம்பாதிச்சிருக்கலாம். நீங்கள் அதை பார்த்துட்டு நம்மளும் இந்த மாதிரி கிரியேட் பண்ணலான்னு வந்திருப்பீங்க. அவங்களுக்கு மட்டும் ஆகுது, உங்களுக்கே ஆகலை அப்படின்னா நீங்கள் கேட்கக்கூடாது. ஃபஸ்ட்டு அவங்க எப்படி மானிட்டேஷன் வாங்கினாங்க, எப்போ மானிட்டேஷன் வாங்கினாங்க அப்படின்னு நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். அதனால் ஒரு சேனலை ஃபாலோ பண்ண போகிறீங்கன்னா அந்த சேனல் போட்டு எல்லா வீடியோ செக் பண்ணி பார்க்கணும். அவங்க பழைய சேனலாக இருக்கலாம், ஒரு 5-6 வருஷம் முன்னாடி போட்டிருக்கலாம். அப்போ வந்து இந்த ரூல்ஸ்லாம் இல்லாமல் இருக்கும். யூடியூப் வந்து அப்போ சும்மாவே கொடுத்தாங்க மானிட்டேஷன். அதாவது ஒரு 6-7 வருஷத்துக்கு 8 வருஷத்துக்கு முன்னாடிலாம் ஒரு 50,000 வியூஸ் வந்தாலே உங்கள் சேனலுக்கு வந்து மானிட்டேஷன் கிடச்சிரும். அந்த மாதிரியான ரூல்ஸ் வந்து வேறு மாதிரி இருந்தது, ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு புது சேனலாக இருந்தாலும், ஒரு வருஷம் இல்லை 2 வருஷம் முன்னாடி கிரியேட் பண்ண சேனலாக இருந்தாலும் அவங்க எப்படி மானிட்டேஷன் வாங்கியிருப்பாங்கன்னா, வாய்ஸ் ஓவர் கொடுத்தா வாங்கியிருப்பாங்க, ஃபேஸ் ரியாக்ஷன் வச்சு தான் வாங்கியிருப்பாங்க. அவங்க என்ன பண்ணிட்டு இருப்பாங்கன்னா, அந்த ஃபேஸ் ரியாக்ஷன் பண்ண வீடியோ, வாய்ஸ் ஓவர் கொடுத்த வீடியோலாம் ப்ரைவேட்டில் போட்டுட்டு அவங்க எப்படி மானிட்டேஷன் வாங்கினாங்கன்றதையும் நம்மளுக்கு காட்ட மாட்டாங்க. வெறும் ரீயூஸ் கண்டென்ட் மட்டும் போடுவாங்க. நீங்கள் என்ன நினச்சிப்பீங்கன்னா, வெறும் ரீயூஸ் கண்டென்ட் வச்சு மானிட்டேஷன் வாங்கியிருக்காங்கன்னு நினச்சிப்பீங்க. அதுவும் தவறு தான், ஓகேங்களா? அப்போ மானிட்டேஷன் வாங்குறதுக்கப்புறம் ரீயூஸ் கண்டென்ட் போடலாமா, யூடியூப் கண்டுக்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், கண்டுக்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு வாட்டி மானிட்டேஷன் அப்ளை பண்ணுறீங்கன்னா இது வாங்குறது தான் இந்த ரூல்ஸ்லாம், ஓகேங்களா? வாய்ஸ் ஓவர் இருக்கணும், ஃபேஸ் ரியாக்ஷன் இருக்கணும் அப்படின்றதெல்லாம். நீங்கள் மானிட்டேஷன் வாங்குறதுக்கப்புறம் நீங்கள் சாதாரணமாக கேம் பிளே விளையாடி போட்டு அதே மாதிரி பேக்ரவுண்டில் வெறும் மியூசிக் மட்டும் கொடுத்தாலே போதும், உங்களுக்கு ஈஸியாக மானிட்டேஷன் கிடச்சிரும். உங்களுக்கு ரீயூஸ்டு கண்டென்ட் ரிஜெக்ட்லாம் பண்ண மாட்டாங்க.
நீங்கள் அதை வச்சு பணம் சம்பாதிச்சிக்கலாம். அப்படி தான் இப்போ நிறைய பேர் வந்து பணம் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. அப்போ நீங்களும் வந்து இந்த மெத்தடே ஃபாலோ பண்ணலாம். ஆனால் ஃபஸ்ட்டு வந்து மானிட்டேஷன் வாங்கிடணும். ஃபேஸ் ரியாக்ஷன் அப்படி இல்லைனா வாய்ஸ் ஓவர் வச்சு வீடியோஸ் போட்டு மானிட்டேஷன் வாங்கிடுங்க. வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் வந்து வெறும் கேம் ப்ளே மட்டும் போட்டால் போதும். அதில் ஃபேஸ் ரியாக்ஷன் இல்லைனாலும் பரவாயில்ல, வாய்ஸ் ஓவர் இல்லைனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு மானிட்டேஷன் ஆகும். நீங்களும் வந்து பணம் சம்பாதிக்கலாம். அதில் எந்த பிரச்சனையும் வராது. அப்போ என்ன ப்ரோ மானிட்டேஷன் வாங்குறதுக்கப்புறம் என்ன மாதிரி வேணால் வீடியோ போடலாமா, யூடியூப் அதை கண்டுக்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்காதீங்க. நீங்கள் உங்களுடைய சொந்த கேம் ப்ளே போட்டு அதில் வெறும்னே மியூசிக் மட்டும் கொடுத்தா போதும். பேக்ரவுண்டில் வாய்ஸ் ஓவர் வேணாம், ஃபேஸ் ரியாக்ஷன் வேணாம், மானிட்டேஷன் ஆகும். ஆனால் நீங்கள் அப்படி பண்ணாமல் மற்றவங்களோட வீடியோ எடுத்து போடுறது, அது சோஷியல் மீடியாஸ்ல வீடியோ எடுத்து போடுறது, இந்த மாதிரிலாம் போடவே கூடாது. போட்டால் ரீயூஸ்டு கண்டென்ட் கொடுத்து மானிட்டேஷனை கேன்சல் பண்ணி விட்டுருவாங்க. அதனால் அப்படி பண்ணவே பண்ணாதீங்க. அதாவது சில பேருக்கு வந்து ஒரு 5-6 வீடியோ, ஒரு 10 வீடியோ, 15 வீடியோ கூட போடுவீங்க, கண்டுக்காமல் இருப்பாங்க யூடியூப். ஆனால் திடீர்னு ஒரு நாள் மொத்தமாக கட் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதனால் அந்த மாதிரி வீடியோ போடாதீங்க. நான் சொல்கிறது உங்கள் ஓன் கேம் பிளேவாக இருக்கும். அதில் ஃபேஸ் ரியாக்ஷன் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, வாய்ஸ் ஓவர் இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் மானிட்டேஷன் வாங்கினதுக்கப்புறம் அந்த மாதிரி போட்டு பணம் சம்பாதிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப்பில் என்ன ரூல்ஸ் இருக்குது, மற்றவங்க எப்படி பணம் சம்பாதிக்கிறாங்க, அது எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இப்போ வந்து நீங்கள் எப்படி அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறது, ரீயூஸ்டு கண்டென்ட் கொடுத்து மானிட்டேஷன் வந்து கொடுக்காம போயிருந்தால் நீங்கள் என்ன பண்ணால் மானிட்டேஷன் திரும்ப கிடைக்கும், அதை எப்படி வாங்கலான்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இப்போ நான் சொன்ன மாதிரி ரீயூஸ்டு கண்டென்ட் நீங்கள் போகிறவங்களா இருந்தீங்கன்னா அந்த வீடியோ ஃபுல்லாகவே ஸ்டாப் பண்ணுங்கள். அந்த மாதிரி வீடியோ போடாதீங்க. இதுக்கப்புறம் போட போகிற வீடியோ எல்லாத்தையும் வந்து வாய்ஸ் ஓவர் இருக்கிற மாதிரி போடுங்க. அதாவது நீங்கள் ஷார்ட்ஸ் போட்டால் அது ஃபுல்லாக வாய்ஸ் ஓவர் இருக்கணும், லாங் வீடியோ போட்டால் அது ஃபுல்லாக வாய்ஸ் ஓவர் இருக்கணும், ஸ்ட்ரீமிங் பண்ணுறீங்க, லைவ் போடுறீங்க அப்படின்னா அது ஃபுல்லாகவே வாய்ஸ் ஓவர் இருக்கணும், பேசினே இருக்கணும். நீங்கள் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி வீடியோஸ் போடுங்க. இல்லை ப்ரோ என்னால் ஃபேஸை காட்ட முடியும், எனக்கு ப்ரைவேசி பிரச்சனைலாம் கிடையாது, நான் ஃபேஸை காட்டுவேன் அப்படின்னா ஷார்ட்ஸ் போட்டிங்கன்னா மேலே உங்கள் ஃபேஸ் வர மாதிரி, கீழே வந்து கேமிங் வர மாதிரி போடுங்க. அதே மாதிரி வந்து லாங் வீடியோவில் வந்து சைடில் எங்கேயாவது உங்கள் ஃபேஸ் வர மாதிரி போடுங்க. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மானிட்டேஷன் கிடைக்கும். என்ன ப்ரோ அப்போ நான் எப்படியே போனால் வியூஸ் வர மாட்டேந்தே ப்ரோ, ஆல்ரெடி போட்ட வீடியோ வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லாம் போட்டுட்டு இப்போ திரும்ப வந்து நான் இந்த மாதிரி வாய்ஸ் ஓவர்லாம் கொடுத்து போட்டால் எனக்கு வியூஸே வர மாட்டேங்குது, நான் எப்போ வியூஸ் வாங்கி எப்போ வாட்ச் அவர் வாங்கி நான் மானிட்டேஷன் அப்ளை பண்ணி மானிட்டேஷன் வாங்குறது, வேறு ஏதாவது ஷார்ட்டாக வழி இருந்தால் சொல்லு ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் சொல்கிற ஒரு வழி. ஆனால் இது 50-50 சான்ஸ் தான், எல்லாருக்கும் கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து இதில் லைவ் போடுறவங்களுக்கு கிடைக்குமான்னு எனக்கு தெரியாது, ஷார்ட்ஸ் போடுறவங்களுக்கு கிடைக்குமான்னு எனக்கு தெரியாது. ஆனால் லாங் வீடியோ போடுறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து நான் ட்ரை பண்ணியிருக்கேன். நம்ம ஃபாலோவர் பற்றி சொல்லிக் கொடுத்து அவர் கிடச்சிருக்கு. அதனால் இந்த மெத்தடை நான் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அது என்ன மெத்தட்னா, இது நல்லா கொஞ்சம் கவனமாக கேளுங்க. இப்போ உங்கள் சேனல்லே நல்ல வியூஸ் போன வீடியோ இருக்கும்ல, நிறைய வாட்ச் அவர் வாங்கியிருக்கேன்ல, அந்த மாதிரி வீடியோ ஒரு 5 வீடியோ மட்டும் வச்சுங்க. நமக்கு தேவை 4000 வாட்ச் அவர் வந்து கம்ப்ளீட் பண்ண மாதிரி காட்டணும். கடைசி 12 மாதத்தில், அதாவது ஒரு வருஷத்தில் 4000 வாட்ச் அவர் கம்ப்ளீட் பண்ண மாதிரி காட்டணும். அதனால் ஒரு 4 வீடியோ இல்லைனா ஒரு 5 வீடியோ ஓகேங்களா, அதை மட்டும் வச்சுக்கிட்டு மீதி எல்லா வீடியோ வந்து ப்ரைவேட்டில் போட்டுருங்க, இல்லை டெலீட் பண்ணிவிடுங்க. இப்போ உங்கள் சேனலை பார்த்தா வெறும் 5 வீடியோ மட்டும்தான் இருக்கணும். அந்த 5 வீடியோவால் உங்களுக்கு வாட்ச் அவர் வந்து கம்ப்ளீட் பண்ண மாதிரி காட்டணும். இல்லை ப்ரோ எனக்கு 3 வீடியோவில் வந்து வாட்ச் அவர் வந்துச்சு, இல்லை நான் ஒரே வீடியோ தான் போட்டிருக்கேன், அந்த ஒரு வீடியோவில் வந்து எனக்கு வாட்ச் அவர் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆயிடுச்சு, 4000 வியூ வாட்ச் அவர் மேலே வாங்கியிருக்கு, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த ஒரு வீடியோ மட்டும் வச்சுக்கிட்டு மீதி எல்லா வீடியோ ப்ரைவேட்டில் போட்டுருங்க. ஓகேங்களா? அந்த ஒரு வீடியோவால் உங்களுக்கு 4000 வாட்ச் அவர் வந்த மாதிரி காட்டிக்கலாம். இல்லை ப்ரோ எனக்கு அவ்வளோலாம் வரல, ஒரு 4 வீடியோ இல்லை 5 வீடியோவில் வந்திருக்குன்னா அந்த 5 வீடியோ மட்டும் வச்சுக்கிட்டு நீங்கள் மற்ற வீடியோ எல்லாத்தையும் ப்ரைவேட்டில் போட்டுருங்க. அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்கள் சேனல் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்து போடுற சேனல், என்னோடய ஒரிஜினல் கண்டென்ட் தான் போடுறேன் அப்படின்றத காட்டணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் அடுத்து போட போகிற ஒரு 15 to 20 வீடியோ, ஓகேங்களா? என்ன ப்ரோ 20 வீடியோ சொல்கிறீங்கன்னா, நீங்கள் அந்த மாதிரி நிறைய வீடியோ போட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது கிடைக்க. அதனால் ஒரு 20 வீடியோ என்ன பண்ணணும்னா ஃபுல்லாக வாய்ஸ் ஓவர் கொடுத்து உங்கள் கேம் பிளேவை போடுங்க. ஓகேங்களா? அதாவது நீங்கள் விளாடின கேம் பிளே வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்து ஒரு 4 நிமிஷம் வீடியோ இருந்தாலே போதும். ஓகேங்களா? 4 நிமிஷத்துக்கு மேலே இருக்கிற மாதிரி பார்த்துங்க, ரொம்ப பெருசாலாம் வேணாம். ஒரு 4 நிமிஷம் வீடியோ ஒரு 20 வீடியோ போடுங்க. எல்லாத்துலேயும் ஃபுல்லாக வாய்ஸ் ஓவர் இருக்கணும். ஓகேங்களா? ஃபுல்லாக வாய்ஸ் ஓவர் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு மியூசிக்லாம் கொடுத்து போட்டிங்கன்னா கிடைக்காது. அதனால் அந்த 20 வீடியோவில் ஃபுல்லாக வாய்ஸ் ஓவர் கொடுத்து போடுங்க. நிறைய பேர் வந்து ஃபேஸ் ரியாக்ஷன் பண்ண மாட்டீங்க, வாய்ஸ் ஓவர் தான் கொடுப்பீங்க. அதனால தான் நான் வாய்ஸ் ஓவர் சொல்கிறேன். இல்லை ப்ரோ நான் ஃபேஸ் ரியாக்ஷன் பண்ணுவேன்னா நீங்களும் ஒரு 15 வீடியோ வந்து ஃபேஸ் ரியாக்ஷன் வச்சு கேம் ப்ளே போடுங்க. ஒரு 4 நிமிஷம் வீடியோ போட்டுட்டு மானிட்டேஷன் அப்ளை பண்ணணும். இப்போ உங்கள் சேனலை பார்க்கும்போது ஒரு 5 வீடியோவால் உங்களுக்கு வாட்ச் அவர் வந்ததாக இருக்கணும். ப்ளஸ் வந்து புதுசாக போட்ட ஒரு 15 to 20 வீடியோவில் வந்து வாய்ஸ் ஓவர் இருக்கணும், இல்லைனா ஃபேஸ் ரியாக்ஷன் இருக்கணும். இது ரெண்டுமே வந்து இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு மானிட்டேஷன் கிடச்சிரும். இந்த மெத்தட் நம்ம சப்ஸ்கிரைபுக்கு வந்து ட்ரை பண்ணியிருக்கோம், ட்ரை பண்ணி கிடச்சிருக்கு. அதனால தான் நான் கன்ஃபார்மாக சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணால் கிடச்சிரும். லாங் வீடியோவில் ட்ரை பண்ணுங்கள், லாங் வீடியோ தான் கண்டிப்பாக கிடைக்கும். ஷார்ட்ஸ் போடாதீங்க. சில பேர் லைவ் போடுறவங்களா இருப்பீங்க. நான் ப்ரோ நான் வீடியோ போடல, லாங் வீடியோ போடல, வெறும் வந்து லைவ் மட்டும் தான் போட்டிருக்கேன், லைவில் தான் வாட்ச் அவர் வந்திருக்குன்னா நீங்கள் அந்த லைவோட வாட்ச் அவர் மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு 20 லாங் வீடியோ போடுங்க. நான் சொன்ன மாதிரி வாய்ஸ் ஓவர் கொடுத்து போட்டுட்டு அப்ளை பண்ணி பாருங்கள், கிடைக்குதான்னு பாருங்கள். சான்ஸ் இருக்குது, ஆனால் கன்ஃபார்ம் கிடைக்குமான்னு என்னால் சொல்ல முடியாது. நீங்கள் வெறுமனே ரீயூஸ்டு கண்டென்ட்டுன்னு கேன்சல் ஆகி போகிறதுக்கு இந்த மாதிரி அப்ளை பண்ணி கிடைச்சா ஒரு லக்கு தானே. ஓகேங்களா? அதனால தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள், தப்பு இல்லை. மானிட்டேஷன் வாங்க என்னென்னவோ பண்ணியிருப்பீங்க, இதை ட்ரை பண்ணுறதுனால எந்த பிரச்சனையும் வரப்போகிறது கிடையாது. ட்ரை பண்ணி பாருங்கள். மானிட்டேஷன் வாங்கினதுக்கப்புறம் நான் சொன்னதையும் ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய ரீயூஸ்டு கண்டென்ட்லாம் போடாதீங்க, மற்றவங்க கண்டென்ட்லாம் எடுத்து போடாதீங்க. உங்கள் கேம் பிளே மியூசிக் மட்டும் வச்சு போடலாம், மானிட்டேஷன் ஆகும். அதை விட்டுட்டு நீங்கள் மற்றவங்க எடுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு காப்பிரைட் வர வாய்ப்பு இருக்குது, மானிட்டேஷனும் கேன்சல் ஆகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன். கண்டிப்பாக இந்த மெத்தட் ஒர்க் ஆகும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு நல்லாவே உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் கீழே கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் பார்க்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சொன்ன மாதிரி இந்த வீடியோவில் என்ன டவுட் இருந்தாலும் அது கீழே கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அப்படின்னு Instagram பேஜ்லையும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதிலும் நீங்கள் வந்து சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.